வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம பார்க்க போகிறது தென்காசி மாவட்டம் அச்சன்புதூர் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குது. தோப்போட மொத்த அளவு பார்த்தோன்னா 2.40 ஏக்கர். இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென்காசியில் ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் டெய்லி கொடுத்துட்ருக்குறோம். இந்த தோப்பு அமைச்சிருக்கிற லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா அச்சம்புதூர்லேருந்து காசிகிராமம் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு சப் ரோட் 3 கிலோமீட்டர் வரைக்கும் போகுது. இந்த ரோட் மேலேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. சுற்றி ஃபுல்லாக தோப்புகளோட நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு வடக்கு புறமாக சின்னதாக ஒரு ஆறு ஓடுது. தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு செழிப்பான தோப்பு. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கிற இடம் தார் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்ரு மட்டும் நம்ம மண் பாதையில் வர்ற மாதிரி இருக்கும். மண் பாதை வந்து சரல் அடிச்சிருந்துருக்காங்க. கார் நம்ம இடத்துக்குள்ளேயே போகிற மாதிரி அமைஞ்சிருக்குது. ஆற்றுல தண்ணி ஓடுறதுனால இந்த மாதிரி இருக்குது. தண்ணி ஓடுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் வந்து மாட்டாது, இடத்துக்குள்ளேயே கார் வந்துடும். இந்த கேட்டு போட்டிருக்கிற இடம் தான் நமக்கு சேலுக்கு வந்திருக்கிற இடம். தார் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 50 மீட்டர் தூரத்துலேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு கண்டிப்பாக சூட் ஆகும். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் சூட் ஆகும். நம்ம இடத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் சின்னதாக ஒரு கோழி பண்ணை ஷெட்டும் அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கிற இந்த ஷெட் தான் 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண கோழி பண்ணை. நல்ல ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் போட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நிறைய பேர் நம்ம சேனலில் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கிற மாதிரி தோப்பு கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே இந்த தோப்பு கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த இடத்துக்கு கரண்ட் வசதியுமே இருக்குது. 4 போரும், சின்னதாக ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி சின்னதாக ஒரு தொட்டி, ஒரு ரூமு, ஒரு ரெஸ்ட் ரூமே இந்த தோப்புக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. தோப்பு வடிவம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நல்ல அடர்த்தியோடு இந்த தோப்பு இருக்குது. இந்த லொக்கேஷனில் தென்னை மரங்கள் ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஈல்டு கொடுத்துட்ருக்கு. ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான தோப்பு.
இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கிறது தான் அந்த தோப்புக்கு வர்றதுக்கான தார் ரோடு. காசிதர்மம் டு கடையநல்லூர் மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்தோன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். கரெக்டாக இங்கேருந்து இந்த மண் பாதையில் ட்ராவல் பண்ணி இந்த ஆற்றை கடந்தோன்னா நமக்கு தோப்புக்கு ரீச் பண்ணிடலாம். தோப்புக்குள்ளே கார் வருமா வராதாங்கிற டவுட் வேணால் கண்டிப்பாக இந்த தோப்புக்குள்ளே கார் வரும். நம்ம இடத்துக்கு வடக்கு புறமாக ஆறு ஓடுது, தெற்கு புறமாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. தோப்பில் எந்த ஒரு மர வகைகள் போட்டாலும் நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய செம்மண்ணாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். இப்போ வீடியோஸில் பார்க்குறது தோப்போட வடக்கு புறம் ஆறு ஓடுறதை பார்க்குறீங்க. இந்த ஒரு தண்ணி இருக்கும் போதுமே நம்ம ஈஸியாக ஆற்றை கடந்து வந்துடலாம். நமக்கு வந்து தண்ணி வந்து அந்த லொக்கேஷனில் வந்து நிற்காது, தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.